ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ, அதாவது என்னென்ன செஞ்சேன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். இது வந்து கொஞ்சம் வந்து டைமிங் வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா படையல் தான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இலை நம்ம தோட்டத்திலே இருந்த இலைங்க இது. அறுத்துட்டு வந்துட்டு சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரண்டியும் ஒவ்வொருத்தவங்களுக்கு, அதனால தான் அஞ்சு கரண்டி வரும். ஃபஸ்ட்டு கரண்டி எங்கள் மாமியார், ரெண்டாவது மாமனாருக்கு, மூணாவது கரண்டி எங்கள் அப்பாவுக்கு, நாலாவது கரண்டி எங்கள் அம்மாவுக்கு, அஞ்சாவது கரண்டி எங்கள் தாத்தா, அதாவது அண்ணனோட கொள்ளு தாத்தா, சாரி அவருக்கு தாத்தா, என் பையனோட கொள்ளு தாத்தாவுக்கு எல்லாம் சேர்த்து அஞ்சு கரண்டி சாதம் வைப்பேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வழக்கப்படி எங்கள் பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்து வச்சு நெய் ஊற்றி சாப்பிட்றது தான் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி எந்த விசேஷம் எந்த ஒரு இதுனாலும் பருப்பு நெய் இருக்குங்க. முதல்ல பருப்பு நெய் போட்டு சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது சாம்பாரே நாங்கள் போட்டுக்குவோம். அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். பூசணிக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், அவுத்திக்கீரை எல்லாமே இந்த இலையில பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக தான் வைப்பேன். ஏன்னா அஞ்சு பேர் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்றனால அவங்களுக்கு அஞ்சு பேர்த்துக்குமே வந்து நிறமாக வச்சு தான் பூஜை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இது ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்து வைக்கிறத வீடியோவாக போடுடா அப்படின்னு சொன்னேன். என்னோடய பையன்தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் ஒரு டிஸ்டர்புங்க, என்னென்னா ஃபேமிலி மேட்ரு ஒன்று பேசிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து தயிர், அப்புறம் ரசம், இது எல்லாமே வச்சு தான் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டது. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா எங்கள் அம்மா, பக்கத்தில் வந்து பையனோட கொள்ளு தாத்தா, அதாவது என் ஹஸ் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தாத்தா, என்னோடய பையனுக்கு கொள்ளு தாத்தா. மேலே ரெண்டு பேர் இருந்தாங்க பாரு, அவங்க தான் எங்கள் மாமியார் மாமனார். இவங்க அஞ்சு பேர்த்துக்கும் தான் இப்போ வந்து படையல் போட்டு சாமி வந்து கும்பிட்டோம். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.